ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதான இந்த புதிய மாதத்திற்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த மாதத்திலும் கூட தேவன் அவருடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரையும் அவருடைய செட்டைகளின் மறைவிலே வைத்து அவர் பாதுகாப்பாராக. இந்த நாளிலும் கூட நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிறதான அந்த நோக்கத்தின் பிரகாரமாக தேவனுக்காக வெற்றி பெற நாம் ஓட வேண்டும் என்கிறதான அதே கருத்திலே நாம் இன்றைக்கும் தியானிக்க போகிறோம். யோவான் 8வது அதிகாரம் 36வது வசனம் சொல்லுகிறது, ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். இன்றைய நாளிலே உண்மையான சுதந்திரத்தை நோக்கி முன்னேறுதல் என்கிறதான தலைப்பிலே நாம் தியானிக்க போகிறோம். அருமையான தேவ ஜனங்களை, நாம் ஒரு புதிய மாதத்திற்குள்ளதாக பிரவேசித்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான பயங்கள், குற்ற உணர்வுகள், பலவிதமான அவமானங்கள், பலவிதமான அடிமைத்தனங்கள் நம்மை தாக்கி கொண்டிருக்கும். ஆனாலும் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து நாம் விடுதலை பெற்று ஓட வேண்டும் என்கிறதே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே விரும்புகிறவராக இருக்கிறார். விடுதலை, சுதந்திரம் என்று சொல்லும் போது இந்த உலகத்திலே தங்களுடைய மனம் போன போக்கிலே வாழ்ந்து மனம் விரும்புகிறதான காரியங்களிலே ஈடுபடுகிறதை குறிக்கிறது. ஆனால் இயேசுவானவர் அதை அப்படியே மாற்றி அமைத்தவராக இருக்கிறார். அவர் நமக்கு அருளி இருக்கிற விடுதலை எப்படிப்பட்டது என்று சொன்னால், எல்லா விதமான பாவங்களில் இருந்தும், குற்ற உணர்வுகளில் இருந்தும், பயங்களில் இருந்தும், கட்டுகளில் இருந்தும் கொடுக்கப்பட்டிருக்கிறதான விடுதலையும், பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவரை சேவிக்க வேண்டும் என்கிறதான அந்த சுதந்திரத்தையும் விடுதலையும் குறிக்கிறதை நாம் பார்க்க முடியும். இந்த மாதத்திலே கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகி நமக்கு கொடுக்கிறதான அந்த வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், குமாரன் விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். உலகம் கொடுக்கிறதான விடுதலையும் சுதந்திரமும் அது தற்காலிகமானது. ஆனால் தேவன் கொடுக்கிறதான சுதந்திரமும் விடுதலையும் அது நிரந்தரமானதாக காணப்படுகிறது. இந்த சுதந்திரத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படி புரிந்து கொள்வது, யோவான் 8வது அதிகார வசனம் 31 36 வரையிலும் நாம் படிக்கும்போது தெரியும், இயேசுவானவர் தேவனுடைய வார்த்தைகளை பிரசங்கிக்கிறார். அநேக யூதர்கள் அந்த வார்த்தைகளை கேட்டு விசுவாசிக்கிறார்கள். அவர்கள், நீங்கள் என்னுடைய வசனங்களை கேட்டு விசுவாசிக்கிறதான போது எனக்கு சீசர்களாக இருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்கிறதான வார்த்தைகளை இயேசு சொல்லுகிறார். ஆனால் இந்த யூத ஜனங்கள், நாங்கள் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டிருக்கிறோம், ஆபிரகாமின் சந்ததிகளாக நாங்கள் காணப்பட்டிருக்கிறோம், எனவே எங்களுக்கு ஏற்கனவே விடுதலை வந்திருக்கிறது என்கிறதான ஒரு சிந்தனையிலே அவர்கள் பேசுகிறார்கள். இயேசு சொல்லுகிறார், நீங்கள் ஆபிரகாமின் சந்ததிகளாக இருக்கிறோம் என்று சொல்லி மறுபடியுமாக பலவிதமான பழைய அனுபவங்களிலும் பாவ அனுபவங்களில் நீங்கள் காணப்படுவீர்கள் என்று சொன்னால் உங்களால் ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியாது. ஆனால் குமாரன் விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை பெறுவீர்கள் என்று இயேசு இந்த ஜனங்களுக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். இந்த யூத ஜனங்கள் தங்களுடைய சரீர பிரகாரமான விடுதலையை அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசு சொல்லுகிறது, ஆவிக்குரிய பிரகாரங்களிலே உங்களுக்கு விடுதலை வேண்டும், உங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து ஒரு விடுதலை வேண்டும், உங்களுடைய நிந்தையான வாழ்க்கையிலிருந்து ஒரு விடுதலை வேண்டும், கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும், அவருக்காக ஓட வேண்டும் என்கிறதான ஒரு சுதந்திரம் உங்களுக்கு வேண்டும் என்கிறதை பற்றி இயேசு குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். உண்மையான சுதந்திரம் என்பது அரசியல் அல்லது உடல் நல சுதந்திரம் அல்ல, ஆவிக்குரிய விடுதலையே ஆகும். பாவம் என்பது மிக கொடூரமான எஜமானன். அது சந்தோஷத்தை வாக்களிக்கிறது, ஆனால் கட்டுகளும் வெட்கமும் நம்முடைய வாழ்க்கையில அழைத்து கொண்டு வருகிறதாக இருக்கிறது. எனவே நாம் பாவத்துக்கு அடிமை உள்ளவர்களாக காணப்படக்கூடாது. மாறாக நீதிக்கும் நேர்மைக்கும் சத்தியத்திற்கும் அடிமையானவர்களாக காணப்பட வேண்டும். ரோமர் 6வது அதிகாரத்திலே படிக்கிறதான போது முழுவதுமே தேவன் கொடுக்கிறதான விடுதலையை பற்றி பேசுகிறது. வசனம் 18 சொல்லுகிறது, பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள். அப்போ ஒவ்வொரு விசுவாசியும் பாவமாகிய அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு நீதியும் சத்தியத்திற்கும் நாம் அடிமையானவர்களாக காணப்பட வேண்டும். அருமையான தேவ ஜனங்களை, அநேக நல்ல விசுவாசிகள், பல வருடங்களாக முதிர்ந்த விசுவாசிகள், பல ஊழியங்களில் இருக்கிறதான ஜனங்களுக்கு கூட இந்த ஆவிக்குரிய ரீதியிலான ஒரு மாற்றம் தேவைப்படுகிறது, ஒரு விடுதலை தேவைப்படுகிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை ஒருவேளை அப்படி ஏதாவது காணப்படுகிறது என்று சொன்னால் புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த விடுதலை வேண்டும். விடுதலையோடு கூட நாம் ஆராதிக்க வேண்டும். விடுதலையோடு கூட ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வர வேண்டும். பாவத்தோடோ அக்கிரமத்தோடோ குற்ற உணர்வுகளோடோ கடந்து வராத படிக்கு எல்லாமே மன்னிக்கப்பட்டவர்களாக தேவனுடைய சமூகத்தில் கடந்து வர வேண்டும். எனவே நாம் இந்த மாதத்தை தொடங்குகிறதான போது ஆண்டவருடைய சமூகத்தை நாம் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். கடந்த 7 மாதங்கள் நம்மளை விட்டு கடந்து சென்றது, 8வது மாதத்திற்குள்ளதாக வந்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்திலும் நான் உமக்கென்று ஓட உதவி செய்யுங்க, உமக்காக வாழ உதவி செய்யுங்க, நான் முன் வைத்த காலை பின் வைக்காத படிக்கு எனக்கு கிருபை தாங்க என்று சொல்லி நம்ம அவரிடத்தில் கேட்க வேண்டியது மிகவும் அவசியம்.
இந்த சுதந்திரம் அல்லது இந்த விடுதலை யாரால் கொடுக்க முடியும் என்று சொன்னால் இந்த கிறிஸ்துவால் மாத்திரமே கொடுக்க முடியும். குமாரன் விடுதலையாக்கினால் மாத்திரமே நாம் மெய்யாகவே அந்த விடுதலையை பெற்றுக் கொள்கிறவர்களாக இருப்போம். எந்த விதமான நம்முடைய சமூகம் சார்ந்ததான சூழ்நிலைகளோ அல்லது நம்முடைய மதமோ நம்முடைய கலாச்சாரங்களோ அல்லது சில ஜனங்கள் நினைப்பார்கள், நான் ஆலயத்திற்கு போகிறதுனால் தொடர்ந்து செல்லுகிறதான விசுவாசியாக காணப்படுகிறபடியினால் எனக்கு இந்த விடுதலை காணப்படுகிறது, இந்த விடுதலை எனக்கு கிடைக்கும். அல்லது ஒரு சில பேர் நினைப்பார்கள், நான் கடவுளுக்கு என்று சொல்லி பலவிதமான பத்தி ஏத்தினாலோ அல்லது மெழுகுவர்த்தி ஏத்தினாலோ எனக்கு அந்த விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி. ஆனால் உண்மையாகவே வேதம் சொல்லுகிறது என்ன? குமாரன் விடுதலையாக்கினால் மாத்திரமே அந்த விடுதலை நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வரும் என்று சொல்லி. எனவே உலகம் கொடுக்கிறதான சுதந்திரம் அழிவிற்கு நேராக கொண்டு செல்லும். ஆனால் தேவன் கொடுக்கிறதான சுதந்திரம் அது நித்திய வாழ்விற்கு நேராக கொண்டு செல்லுகிறதாக இருக்கும். இந்த சுதந்திரம் சம்பாதிக்கப்படக்கூடியது அல்ல. கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது, நம்பும் போதும் அவர் மூலமாக நாம் பெறப்படுகிறதான ஒரு சுதந்திரமாக இருக்கிறது. இந்த கிறிஸ்து பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறார், சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார், அக்கிரமத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார், சத்துருவின் கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுக்கிறார், அந்தகாரத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர். எல்லாவற்றையும் நாம் மேற்கொண்டு வருகிறதற்கான ஒரு வல்லமையும் அதிகாரத்தையும் இவர் கொடுக்கிறவராக காணப்படுகிறார். உண்மையான சுதந்திரம் என்பது நாம் விரும்பியதை செய்யும் சுதந்திரம் அல்ல, அது நம்மை உருவாக்கிய நோக்கத்தின்படி வாழும் வல்லமை. அதாவது நாம் இயேசுவை ஆராதிப்பதிலும் நேசிப்பதும் சேவிப்பதும் பின்பற்றுவதுமாகும். நம்முடைய விருப்பப்பட்ட காரியங்களை செய்கிறதற்கான சுதந்திரம் அல்ல, விருப்பப்பட்ட காரியங்களிலே ஈடுபடுகிறதற்கான ஒரு விடுதலை அல்ல. ஆனால் தேவன் விரும்புகிறதை செய்ய வைக்கிறதான ஒரு சுதந்திரம். தேவன் விரும்புகிறதை நாம் செய்யும் போது அவருக்காக நாம் ஓட முடியும். அப்படி ஓடும் போது நாம் முன்வைத்த காலை பின் வைக்காத படிக்கு நாம் முன்னோக்கி நகர்ந்து செல்ல முடியும். பிலிப்பியர் 3:13-14 சொல்லுகிறது, சகோதரரை அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி நாம் ஓட வேண்டியது அவசியம். பிரியமான தேவச்சனங்களே, உங்களுக்கும் எனக்கும் ஓட வேண்டும் என்று சொல்லி ஒரு இலக்கு இருக்கிறது. அந்த இலக்கை நோக்கி நாம் ஓட வேண்டும். நம்முடைய விசுவாச வாழ்க்கையை காத்துக்கொள்ள வேண்டும். தைரியத்தோடு அவருக்கு ஓட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு விலகாத படிக்கு ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் என்கிறதான ஓட்டம். அந்த ஓட்டத்தில் ஓடுகிறதற்கு நீங்கள் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கிறீர்களா? அதை எப்படி உண்மையாகவே நாம் ஓடுகிறது? அவருடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். பொய்யான சாத்தானின் கிரியைகளுக்கு நாம் விழுந்துவிடக் கூடாது. ஆவியில் நடக்க வேண்டும். அவருக்காக நிலைத்திருக்க வேண்டும். உண்மையான சுதந்திரம் என்பது பாவத்திற்கு அனுமதி வழங்குவதல்ல, பாவம் செய்ய மாட்டேன் என்று தைரியமாக கூறும் வல்லமையாக காணப்படுகிறது. எனவே நாம் இந்த மாதத்தை தொடங்கும் போது நாம் ஒரு தீர்மானத்தை எடுப்போம். ஆண்டவரே, எனக்கு உம்முடைய கிருபை தாங்க, எனக்கு உம்முடைய பிரசன்னத்தை தாங்க, எனக்கு உம்முடைய வல்லமைகளை தாங்க, எனக்கு உம்முடைய கிருபைகளை தாங்க, உமக்காக ஓட எனக்கு உதவி செய்யுங்க. எந்த நிலையிலும் நாம் முன்வைத்த காலை பின் வைக்காத படிக்கு ஓட உதவி செய்யுங்க. நான் எந்த நிலையிலும் கட்டுப்பட்டு இருக்கக்கூடாது ஆண்டவரே. ஏனென்று சொன்ன நீ எனக்கு விடுதலை கொடுத்திருக்கிறீர், என்னை மீட்டு இருக்கிறீர், ஒரு நோக்கத்தோடு கூட நான் வாழும்படியாக உதவி செய்திருக்கிறேன் என்று சொல்வீர்களா? நம்முடைய கண்களை மூடி நாம் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி பரலோகத்தின் தேவனை பார்த்து என்னோடு கூட இந்த ஜெபத்தை சொல்வீர்களா? ஆண்டவரே, இந்த மாதம் நான் கிறிஸ்துவின் சுதந்திரத்தில் நடக்கிறதற்கு உதவி செய்வீராக. நான் இனி எந்த பாவத்திற்கும் பயத்திற்கும் அடிமையானவன் அல்ல. உம்முடைய மகிமைக்காக வாழுகிறதற்கும் அன்பு செய்கிறதற்கும் உமக்கு ஊழியம் செய்கிறதற்கும் என்னை சுதந்திரமாக இருக்கிறதற்கு என்னை விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அருமையான தேவ ஜனங்களே, கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் அவருக்காக ஓடுகிறதற்கு உதவி செய்வாராக. சிறையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு கடந்து வருகிறதான ஒரு மனிதன் பல வருடங்கள் ஆனதுக்கு அப்புறமாக வெளியே வருகிறான். வெளியே வரும்போது அவனுடைய செயல்பாடுகளிலும் நடைமுறைகளிலும் மாற்றம் இல்லை என்று சொன்னால் அவனுக்கு கொடுக்கப்பட்டதான தண்டனை விருதாவாக காணப்படும். அதிலிருந்து வெளியே வந்து மறுபடியும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கிறானே என்று சொன்னால் அவனுடைய விடுதலையை அவன் சரியாக பயன்படுத்துகிறவனாக இருக்கிறான். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறதான விடுதலையை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள்? அவருக்காக பயன்படுத்துகிறீர்களா? சரியான முறையிலே பயன்படுத்துகிறீர்களா? இருக்கிற இடங்களை நாம் கண்களை மூடுவோமா? இந்த மாதத்திலே பிறந்த நாட்கள், திருமண நாட்கள் கொண்டாடுகிறதான உங்களுக்காகவும் ஜெபிக்க விரும்புகிறேன். கண்களை மூடி, ஆண்டவரே, உம்முடைய விடுதலையோடு கூட சுதந்திரத்தோடு கூட நான் ஓட உதவி செய்யுங்க என்று சொல்லுவோம். ஒருவேளை பாவத்திலும் சாபத்திலும் பலவீனங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படலாம், கட்டுகள் காணப்படலாம், போராட்டங்கள் இருக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. அவர் உங்களை விடுதலையாக்குகிறதற்கு போதுமானவர். நல்ல ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே எங்களோடு பேசினதான வார்த்தைகளுக்காக நன்றி. நீர் கொடுத்த விடுதலைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை இன்னும் விடுதலையோடு கூட கர்த்தர் அனுப்புவீராக. இந்த மாதத்தில் திருமண நாட்கள், பிறந்த நாட்கள் கொண்டாடுகிறதான உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கின்றேன் அப்பா. தேவ சமாதானம், தேவ கிருபை, தேவ பிரசன்னம் உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே இந்த மாதத்திலே நிரந்தரமாக தங்கியிருக்கும்படியாக ஜெபிக்கிறேன். எந்த நிலையிலும் சத்துருவானவன் உம்முடைய பிள்ளைகளை சோதிக்காத படிக்கும், எந்த நிலையிலும் உம்முடைய பிள்ளைகளை சத்துருவான ஆண்டவரே வதைக்காத படிக்கும் கர்த்தர் காத்துக் கொள்ளுங்க. ஜெபத்தை கடவுள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கு நாங்கள் ஓட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடையதான அந்யோன்யமும் ஐக்கியமும் இன்றும் என்று சதா காலங்களிலும் நாம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் இனிய மாதமாகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாகவும் உங்களுக்கு அமையட்டும். ஆமென், ஆமென்.